Ilanjingam win by toss, choice court. Toss win by Ilanjingam, choice call.
அடுத்த சுற்றில் ஆட வேண்டிய அணிகளான பூந்தென்றல் செஞ்சேரிப்புத்தூர், சப் ஜூனியர் நவீன் நினைவு புளியகுளம். இது உங்களுக்கு இரண்டாம் கட்ட அழைப்பு. அதனையும் அடுத்து ரெட் ரோஸ் சாலைப்புதூர், சிஐஇடி கோவை ஆகிய அணிகள் தங்களை தாங்களே தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Ilanjingam Kodangipalayam ஒன்று,
Raider out.
RG Vicky Bros ஒன்று.
R G Vicky Brothers ஒன்று, இளஞ்சிங்கம் கோடாங்கிபாளையம் ஒன்று. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகளில் இருக்கிறார். One point R G Vicky Brothers. அற்புதமான ரைடர் உள்ள இருக்கிறார். அவங்களுக்காக கைகள் தட்டலாம். அவருக்கு ஒரு உற்சாகத்தை எழுப்புங்க.
இதனை அடுத்து ஆட வேண்டிய அணி பூந்தென்றல் செஞ்சேரிபுத்தூர் சப் ஜூனியர் நவீன் புளியகுளம். இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Do or die.
அற்புதமான வெற்றி புள்ளி. ஒரு டைவோட ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க ஆர்ஜி விக்கி பிரதர். இளஞ்சிட்டிலிருந்து ஒரு அற்புதமான ரைடர் இறங்கிக்கிறாங்க.
அதனை அடுத்து Red Rose Salaipudur C I E T Kovai.
Raider out. Super tackle open open
Ilansingam Kodangipalayam ஒன்று, ஆர்ஜி விக்கி புரோஸ் நான்கு.
time out.
R G Vicky brothers time out. Kaushik விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Raid on raid on super tackle open open Raider safe, one point R G Vicky brothers.
வட்டத்தில் எப்படி வேணா சொல்றது, ஏதோ ரெண்டு பேர் நிக்கிற மூணு பேர்.
Super tackle open open.
வடவரும் இருக்கும் ஆண்கள் தயவு செய்து.
அற்புதமான வெற்றி புள்ளிகள். Two plus two four points. R G Vicky Brothers. R G Vicky Brothers ஒன்பது புள்ளிகளும் இளஞ்சிட்டுகள் ஒன்று. Time out இளஞ்சிட்டுகள்.
time out Ilansingam. இதனை அடுத்து ஆட வேண்டிய அணி பூந்தென்றல் செஞ்சேரிபுத்தூர் சப் ஜூனியர் நவீன் நினைவு புளியகுளம். ஓகே. இதனை அடுத்து ஆட வேண்டிய அணி பூந்தென்றல் செஞ்சேரிபுத்தூர் சப் ஜூனியர் நவீன் நினைவு புளியகுளம் அணி தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Raider safe one point இளஞ்சிட்டுகள். இளஞ்சிங்கு கோடாங்கிபாளையம் இரண்டு புள்ளிகள், ஆர்ஜி விக்கி பிரதர்ஸ் ஒன்பது புள்ளிகள். Off side.
Half time side change.
R G Vicky Brothers ஒன்பது புள்ளிகள், இளஞ்சிங்கம் கோடாங்கிபாளையம் இரண்டு புள்ளிகள்.
Score ஒன்பது ஆர்ஜி விக்கி ப்ரோஸ், இளஞ்சிங்கம் கோடங்கிபாளையம் இரண்டு.
இளஞ்சிங்கம் பிரைடு. அற்புதமான புடி. Raider out, one point M G Vicky Brothers. அணிகளுக்கு தங்கும் வசதி விளையாட்டு தளத்திற்கு வடபுறமாக கருப்பலாங்கோயில் மண்டபத்தில் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறது. அனைத்து வீரர்களும் மண்டபத்தில் தங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். யாரும் தென்புறம் போகுமாறு வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதெல்லாம் லைன் வீடுப்பா, வடவரம் போய்க்கிங்க. கோயில் மண்டபத்தில் தங்கறதுக்கு வசதி செய்து கொடுத்திருக்கிறது.
Raider safe, one point. Ilansingam time out. Spray எடுத்து கொடு.
கனகா கனகா Kanagaraj விழாமேடைக்கு வரவும். SPORTS கிளப் வீரர் கனகராஜ் விழாமேடைக்கு வரவும். இந்த மெடிக்கல் கிட்டினையும் பார்த்து எடுத்து கொடுங்க. Third raid R G Vicky Bros பன்னிரண்டு புள்ளிகளும் இளஞ்சிங்கம் கே பாளையம் மூன்று புள்ளிகளும் பெற்றுள்ளன. லாஸ்ட் ஐந்து நிமிட ஆட்டம், கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். இரு அணிகளுக்கும் கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். இதனை அடுத்து இதனை அடுத்து ஆட வேண்டிய அணி பூந்தென்றல் செஞ்சேரிபுத்தூர் சப் ஜூனியர் நவீன் நினைவு புளியகுளம். லாஸ்ட் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிட ஆட்டம். இரு அணிகளுக்கும் நான்கு நிமிட ஆட்டம். Ilanjingam second time out.
இதனை அடுத்து செஞ்சேரிபுத்தூர் பூந்தென்றல் அணியும் சப் ஜூனியர் நவீன் நிலவு புளியகுளம் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். Last three minutes. இரு அணிகளுக்கும் கடைசி மூன்று நிமிட ஆட்டம். Nice raid. One point Ilansingam. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். இரு அணிகளுக்கும் கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். Time out R G Vicky Bros. Second half first time out. அடுத்து ஆட வேண்டிய அணி செஞ்சேரிபுத்தூர் பூந்தென்றல் அணியும் சப் ஜூனியர் நவீன் நிலவு புளியகுளம் அணியும் உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து ரெட் ரோஸ் சாலைப்புத்தூர் சிஐஇடி கோவை அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து கள்ளிப்பாளையம் வாரியர்ஸ் மேட்டுப்பாளையம் அணியும் இளஞ்சிட்டு திருப்பூர் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இளஞ்சிட்டு பி அணி.
R G Vicky brothers பதினாலு வெற்றி புள்ளியும் இளஞ்சிங்கம் கோடாங்கிபாளையம் அணி எட்டு எட்டு வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளன. Raider save one point. கடைசி ஒரு நிமிட ஆட்டம். இரு அணிகளுக்கும் கடைசி ஒரு நிமிட ஆட்டம். Raider safe one point. R G Vicky Brothers வெற்றி பெற்றுள்ளன. இளஞ்சிங்கம் கோடாங்கிபாளையம் அணி தோல்வியுற்றதற்கான பரிசை பெற்றுக்கொள்ளவும் விழா மேடைக்கு வரவும். ஆர்ஜி இளஞ்சிங்கம் கோடாங்கிபாளையம் அணி தோல்வியுற்றதற்கான பரிசை அகதீஷ் வழங்குகிறார். அடுத்து பூந்தென்றல் செஞ்சே.